மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
பே.
யாரது? என்ன பண்ணுவே?
ஏய் பக்கி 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 கத்தாத கத்தாத, நான் தான் ரொம்ப நேரமா அப்புறம் என்ன வர சமரம் கூட்டுக்கிட்டு இருந்தேன், காதுலயே வாங்காம செவடி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனாலதான் இவங்களுக்கு வேற தோள் படையில கை வச்சா வேற கோவம் வேற வருமே.
கூட்டியா? கேட்கவே இல்ல. என்னதோ ஒரு ஞாபகத்துல எதையோ ஒரு யோசனையில உட்கார்ந்து இருந்துட்டேன். என்னத்த யோசிக்கிறாங்க எல்லாம் அந்த விஷயம் தான் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு வருதுடி நெட்டு. யாரு பேர் எழுதி போட்டிருப்பா, யாரு சீட்டை போட்டிருப்பா, எப்படி வந்து விழுந்திருக்கும், ஒண்ணுமே புரியலையே, மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு வருதே. நெட்டு இங்க பாருடி, உனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ தான் நம்ம மீனாவோட சுத்திக்கிட்டே திரியிற இப்பெல்லாம். நம்ம மீனாவுக்கும் அந்த பயலுக்கும் எதுவும் ஆசை ஈசை அப்படி உனக்கு ஏதாவது தப்பா கேட்கல, என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும்ல. சொல்லுடி நெட்டு, அவங்க ரெண்டு பேர்ல யாராவது பேர் எழுதி போட்டிருப்பாங்களோ?
ஆ என்னைய பத்தி எப்படி எப்படி கேக்குற நீ? ஏன் உன் தங்கச்சியை பத்தி உனக்கு தெரியாதோ உன் தொங்கச்சிக்காரி எப்படின்னு? இருந்தாலும் நான் அவளை பார்த்து பழகுன வரைக்கும் அப்படி எதுவும் தெரியல. நல்ல பாவம் உன் வாழ்க்கையே அப்படி இருக்கேன்னு சொல்லிவிட்டு அப்பப்போ ஃபீல் தான் பண்ணுவா. அப்படி இருக்கிறவா உனக்கு எதுவும் அசிங்கத்தையா உண்டு பண்ணிடுவா? எனக்கு அப்படி ஒன்றும் மட்டுப்படலையே.
இருந்தாலும் வந்து தொலைவா, இவன் நின்று நின்றுகிட்ட போனா அப்புறம் சங்கடப்படுவல்ல. இருந்தாலும் அவற்றை பேச்சு கொடுக்குற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டு பாருவே, அந்த பையன் எதுவும் எழுதி போட்டுச்சா கொண்டுச்சா என்னன்னு. அப்புறம் நான் போய் கேட்டுப்புட்டு அக்கா என்ன அப்படி கேட்கறான்னு சந்தை எந்தையும் படுறோம்னு நினைச்சுக்கிட்டு மனசை சங்கடப்படுவாடி. நீ சும்மா பேச்சு வாக்கல அப்படி நீ இந்த விளையாட்டுத்தனமா கேப்பில்ல காமெடித்தனமா அந்த மாதிரி கேட்டு பாருவே.
ம் சரி சரி சரி, கேட்க சொல்றீல, கேட்டு பார்க்குறேன். எதுவும் புடி வெட்டுச்சுன்னா சொல்றேன். ஆமா, என்ன அடுப்பு மல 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 மலன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, என்ன சாப்பாடு?
ஐயோ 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 ஐயோ, கூறுகட்ட குப்பாயா இப்படியா இருக்கேன். ஒரு யோசனையில மூணு மண்டை போச்சுன்னா அதுலயே யோசிச்சுட்டு இருந்து போறேன். உலக்கி வச்ச தண்ணியே வத்தி வச்சு வத்தியா மல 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 நெருப்பு எரிச்சு விட்டுட்டு செவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அத்தியா. என்ன பொம்பளை நான் எல்லாம்.
கிழிஞ்சிச்சு போ. இப்பதான் ஒலையே வச்சிருக்கேன், வச்ச உலையும் வத்தி போச்சாக்க. இனிமே திரும்ப புது ஒலை வைக்கலாம். சாய், என் மாமியா கையில சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சுன்னு சரி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு போலாம். இந்த காக்கா குளியல் மாதிரி காக்கா சாப்பாடு சாப்பிட்டுட்டு போலாம், குத்திட்டு போலாம்னு சொல்லி வந்தா ஒன்றும் ஆவலையாக்கும். சரி நீ ஆக்கு ஆக்கு ஆக்கு, நான் இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். மீனா என்ன பண்றேன்னு பார்த்துட்டு வருவேன்.
நெட்டு இங்க பாருடி, நான் கேட்ட கேட்டே மெதுவா நீ சும்மா வாயை தவறி வாயை தவ சொல்லி போறாத. பாத்து அந்த அங்கிட்டு உட்காந்துருக்கா, கூட்டிட்டு அப்படியே போயிட்டு வா, போ போடி.
மானூட்டு மந்தையில மாங்குட்டி பெத்த மகிழே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாற்றில் கூவும் குயிலே, தாய் மாமே சீர் சுமந்து வராண்டி வராண்டி, உனக்கு தங்க கொலுசு ஒண்ணு தராண்டி. நம்ம வீட்டுல உள்ளவங்களே நம்மள ஆகாது நடிக்கிறாங்க. இதுல தாய் மாமா எங்க இருக்குது? சீர் சுமந்து வந்து நம்ம பிள்ளைக்கு தங்க கொலுசு போட்டு கிழிச்சு விட்டாலும் என்னத்த சொல்றது ஏன் விதியனா?
என்ன நெட்டுக்கா புலம்பிட்டு வரீங்க? ஏன் எங்க சுருளி மாமா இருக்காங்க, பத்தக்கா ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்களா என்ன?
அட ஆமல்ல, ஞாபகப்படுத்தின பத்தியா? இங்க அங்க நிக்கிற மீனா, அதுக்கு தான் நீ வேணுங்கிறது. ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றிகள். இப்பவே போய் உன் அக்கா கறி அக்கா கறிக்கிட்ட வனரோசாட்ட போய் இப்பவே புக் பண்ணிடணும். என் பிள்ளைக்கு தங்க கொலுசு நீ தான் எத்தனை நாள்ல போடணும்னு சொல்லி வச்சு போடுவோம்.
அதுவும் சரிதான்.
மீனா இப்ப வர வர ஆமா, ஏன் உன் அக்கா கறி போடணும்? அதுக்குள்ள நீ ஒரு வேலைகளே பாத்துட்டீங்கன்னா நீ எனக்கு பண்ண முடியாதுனே. உன் அக்கா விட நீ நான் தானே க்ளோஸ் ஃப்ரெண்டு, தோஸ்து ஃப்ரெண்டு, ஒண்ணுக்குள்ளோனா இருக்கிறோம். அப்புறம் என்ன நீ பண்ண மாட்டியா என் பிள்ளைக்கு? சரி அது இருக்கட்டும். இங்க பாரு, உன்னிட்ட ஒண்ணு நான் கேட்பேன். நான் கேட்டா நீ கோச்சுக்க கூடாது, கோபப்பட மாட்டியே. கேட்கலாமா?
ம், கேளுங்க. அப்படின்னு கேட்க போறீங்க?
ஏய் கள்ளி, உன் பேரையும் அந்த விஜய் பைய பேரையும் நீ தானே எழுதி போட்ட. சொல்லுடி சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
அக்கா என்னக்கா சொல்றீங்க? நான் ஏன் எழுதி போட போறேன்? அப்ப நீங்க எழுதி போடலையா?
ஏய் இங்க மண்டையை தட்டின்னு வையேன், நாங்களாம் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி சில்லி வேலையெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், தெரிஞ்சுக்க.
அப்ப நீங்க கௌரவமான குடும்பம்னா அப்ப நாங்க யாரு?
ஏய் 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 நில்லுல, அடியே நில்லுடி. நீங்களும் நீங்களும் கௌரவமான குடும்பம் தான். அதுல நான் பத்தியா கரெக்டா பிடிக்குதே பயவுல. சோ இங்க பாரு, சொல்லிட்டு போடி, நில்லு. உங்க அக்கா கிட்ட நான் அப்படி சொன்னோம் கேட்டோம்னா சொல்லிப்படாத கௌரவமான குடும்பம்னு. அப்புறம் சும்மாவே என் மேல டவுட்டா இருக்கா, போட்டு வெளுத்து வாங்கி போடுவா. ஆ ஒரே வாரத்துல பதில முடிச்சு விட்டாலே நாங்களும் கௌரவமான குடும்பம் தானே. அப்ப இவளும் இல்ல, அப்ப வேற யாரத்தே இருக்கும்?
மாமாய் என்ன தம்பி அறுக்கிறாப்ல? ஓரத்துல உள்ள நல்ல வண்டி ஒட்டக்க விட்டு அறுக்க சொல்லுங்க மாமா. சுத்துக்காரங்க ஒரு சாண ஃபுல்லா அறுத்து போட்டாச்சு, அப்புறம் என்னமா இப்படி விட்டுக்கிட்டே போனா அதுக்கு தனியா ஆள் விட முடியுமா? என்ன மாமா நீங்க பாக்குறவங்க கூட மாட நின்று ஒழுங்கா பாருங்களே மாமா. இவர்கிட்ட சொல்றது என்னத்தான் இப்படி கத்த வேண்டியதா இருக்குது. விதைச்சதுல இருந்ததை நெல்ல ஆத்து வீட்டுக்கு கொண்டு போற வரைக்கும் காலு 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 ரோட கத்துறதே எனக்கு பொழப்பா போச்சு போங்க. ஒழுங்கா அறுக்க சொல்லுங்க மாமா.
சரி செல்லமா, சரி செல்லமா, கத்தாத கத்தாத. ஏ தம்பி தம்பி கொஞ்சம் ஒட்டக பிடிச்சு கொட்டக வண்டியை விடுப்பா.
ஆமா இவர் சொல்லிட்டாலும் மாமா எங்க பாத்துக்கிறங்க, அந்த வயலாவது ஒழுங்கா ஒட்டக்க விட்டு அறுக்க சொல்லுங்க. அப்புறம் சுத்துக்கார சுத்துக்கார அதை கூட அறுத்து போட்டா நான் வரமாட்டேன். அப்புறம் நீங்க தான் பாத்துக்காரன்னு சொல்லிவிட்டேன்.
மைனி, மைனி.
யாரது? விஜய் தம்பி, என்ன தம்பி இங்க வரைக்கும் வயக்காடு வரைக்கும் வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? என்னப்பா என்ன சொல்லுங்க.
அது மைனி, மைனி அந்த மீனா பொண்ணுக்கு தலையில அடிபட்டுச்சு மைனி. இப்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா நீங்க? பரவாயில்லையா இப்ப?
இப்ப பரவாயில்ல தம்பி, இப்ப சும்மா தான் இருக்கிறேன். லேசா தான் இடிச்சு புடிச்சு ஒண்ணும் இல்ல.
மைனி, நாங்க எந்த தப்பும் பண்ணல மைனி. அம்மா தான் புரிஞ்சுக்கிறாம இப்படி பெருசாக்கி விட்டு இப்படி பண்ணி விட்டுட்டாங்க. எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியாது மைனி.
சரி தம்பி சரி, எங்களுக்கு தெரியாதா? நாங்களும் பாங்கன தானே நின்றோம். உங்க மேல தப்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்பா. சரி, நீங்க எதுவும் சங்கடப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க, மனசு மனசுல ஒண்ணும் வச்சுக்கிற வேணாம், விடுங்க. என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா சரி ஆயிருமா? நீங்க ஒண்ணும் சங்கடப்பட்டுக்கிற வேணாம்ப்பா.
மைனி, நீங்க எதுவும் தப்பா நினைக்கல மைனி. அது போதும் மைனி. எனக்கு மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டு சங்கடமா இருந்துச்சு உங்களை பார்த்து பேசணும்னு. அதுதான் மைனி வந்தேன். அப்புறம் அந்த பொண்ணோட அக்கா வனரோசா அவங்களையும் சொல்லிருங்க மைனி, நான் எதுவும் பண்ணல, என் மேல தப்பு இல்லைன்னு.
சரி சரி தம்பி. தம்பி தம்பி அப்புறம் அவங்க வீட்டு பக்கம் இருக்கா, அங்கிட்ட இங்கிட்ட எங்கிட்ட போக வேணாம். நீங்க இப்ப சாம போய் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறேன் கொள்றோம்னா போயிடாதீங்க தம்பி. அவ ஒரு கோபக்காரி, அவள்கிட்ட என்ன ஏதுன்னு நான் பார்த்து பேசிக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க போங்க. யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல போங்க. இப்படி எல்லாம் நடக்கும்னு விதியா இருந்திருக்கு. ச்சே, ரெண்டு பிள்ளைகளும் இப்படி மனசு சங்கடப்படுற மாதிரி.
ஏய், எனக்கு தெரிஞ்சு எனக்கு கன்ஃபார்மா தெரியும்படி அவன் தாண்டி பேர் எழுதி போட்டிருப்பேன். அந்த விஜய் பையன் தான் பேர் எழுதி போட்டிருப்பேன். அவன் தான் போற இடம் வார இடம்லாம் சும்மா இழிச்ச வாய் பையன் மாதிரி ஈ ஈ ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டே வந்து நிப்பாண்டி. நானும் சரி போயிட்டு போறேன், தொலைச்சிட்டு போறேன், எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறமே நம்ம பையன் தானேன்னு நினைச்சேன்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நம்ம பையனா?
ஏய் ஏய் இருவுல இருடி இருடி இருடி, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நம்ம பத்தக்கா குழந்தை நம்ம அந்த அந்த அதுல சொன்னடி, மத்தபடி ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் அவனை அப்பா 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 சரி அடிச்சு விட்டு ஓடுற ஓடுறான்னு விரட்டி தான் அடிச்சு விடுவேன். அப்பெல்லாம் சிரிக்கப்படாது பார்க்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் அடிச்சு தான் விரட்டி விடுவேன்டி. நீ எதுவும் என்னைய தப்பா எடுத்துக்கிறாத.
அந்த டவுட் தான் எனக்கு இருக்குது. அவனை விட்டு தான் வேற யார் பண்ணி போடுவா? யார் நம்மளுக்கு இது ஒண்ணு நினைப்பா? அவங்க அம்மாவோட ரத்தம் தானே அவன் உடம்புலயே ஓடும். அவங்க அம்மாவோட அந்த கிரிமினல் புத்தி பிராடு காலத்தானா முளமாயிருத்தானா முடிஞ்ச அதெல்லாம் இருக்காத. அதெல்லாம் அவன் தானே பண்ணிருப்பேன். அவன் மட்டும் கிடைச்சா இன்னைக்கு அவன் செத்தாண்டி.
ஆ, இவன் இப்படி கோவக்காரியா இருக்கிறா, கையில கிடைச்சா கொண்டே போடுவாப்லையே. ஆத்தாடி, அது வேற கடைசியில அப்ப இந்த டவுட்டு கிவுட்டெல்லாம் நெட்ட வழி தான் வந்துச்சு. நெட்ட வழி தான் சொன்னாங்கன்னா நம்ம மேல கை காமிச்சு விட்டுருவாங்களே, அப்புறம் நம்ம கதை என்ன ஆகுறது?
இங்கம்மா, உன்னை யாருமா கொலை செய்ய தூண்டது? உண்மையை மறக்காம தைரியமா சொல்லுமா நீ.
இவதான் my Lord, இவதான். சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டு ஏத்தி விட்டு அவளை கொலை பண்ண தூண்டுதலா இருந்தது இவ ஒருத்திதான். இவ சொல்லிதான் அவளை கொலை பண்ணே கொலை பண்ணே கொலை பண்ணே. நான் வெறும் ஆளுதான், அவ ஏவுன அம்பெல்லாம் இவதான்.
ஐயோ மயிலாட், நான் இல்ல, நான் சும்மா ஏதோ பேச்சுவார்த்தையில டவுட்டுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் தான் சொன்னேன். அதை புடிச்சுக்கிட்டு கொலை பண்ற அளவுக்கு போனது அவளோட மைண்டு தான். நான் இல்ல மயிலாட், நான் இல்ல.
Order order order. குற்றம் செய்தவர்களை விட குற்றம் செய்ய தூண்டியவர்களுக்கே தண்டனை அதிகம் என்பதை கருத்தில் கொண்டு குற்றம் செய்த இந்த நெட்டவள்ளியை தூக்கு தண்டனை விதிக்குமாறு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
வாழ வேண்டிய வயசுல கழுத்துக்கு தூக்கு கயிறா சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்ட காரணத்துக்காக என் நிலைமையை பத்தியெல்லாம் இதுக்குதான் அடுத்த பிரச்சனை தலையே இடக்கூடாது. எல்லாரும் கேட்டுக்கிறங்க. என் சோக கதையை கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, ஆ தாய் குலமே. ஐயோ ஆத்தாடி.
மாட்டுடா, நீ மாட்டாமலா போயிருவே. அன்னைக்கு இருக்கு இந்த ஊருக்குள்ள தானே சுத்தி இருக்கிறீருவே, என் கண்ணுல படாம போயிருவியா? அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
ஏய் என்ன இப்படி வெறியேத்திக்கிட்டு இருக்க? இவ்வளவு இவ்வளவு நேரம் வெறியேத்தி விட்டுக்கிட்டு இருந்தோமா நம்ம தான். ஏய் ஏய் வனரோசா, கூல் ரீ கூல், இங்கே பாரு. அப்படிலாம் வெறியாக கூடாது, அப்படிலாம் டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, எதையும் நிதானமா பண்ணணும். அப்படித்தான் அவன் தான் பண்ணனான்னு அவளை உறுதியா சொல்லிட முடியாதுல்ல. உன் கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மேலும் சொல்லி சொல்றாங்கல்ல, அதெல்லாம் விசாரிச்சுக்குவோம். நான் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் நான் விசாரிச்சு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெல்ல தெளிவா நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அவன் தான் பண்ணனான்னு நம்ம வந்து டவுட் தான் பண்ண முடியும், அதனால கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுல்ல.
ஏய் எருமைக்கடா, இப்பதான் அவன் மேலதான் டவுட் இருக்குது, முழு டவுட் இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் அப்படியே என்ன பல்ட்டி அடிச்சு பேசுறேன். இப்ப அவன் மேல தப்பு இருக்கலாம் இல்லாம இருக்கலாம்ங்கிற மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபர் கொடுக்குறீங்களோ, அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீ தானே சொன்ன.
நான் தான் சொல்லணும். அது நார வாயி, இப்ப நல்ல வாயில சொல்றேன். நான் எதுவா இருந்தாலும் விசாரிச்சுட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் உன்னோட இதை நீ ஆரம்பிக்கணும், சரியா? இப்படி எல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்க கூடாது, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல உடம்புக்கு. வா.
அங்கே வர்றி, கும்பிட போன கொலசாமி குறுக்க வந்தது மாதிரி யாரை தேடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அவன் வராண்டி.
அடப்பாவி டேய், தவளை தாவாயிலே கெடுங்கிற மாதிரி தன்னால வலையில வந்து சிக்கி விழுகிறானே. நம்ம வனரோசாக்கு நேரம் சரியில்லையா, இல்ல அந்த பயலுக்கு நேரம் சரியில்லையா? ஐயோ கடவுளே, இதுகளுக்கெல்லாம் இடையில கிடந்துக்கிட்டு நாள முதிப்பிடிக்கு போய் திரியிறேன். வனரோசா இங்க பாரு, டென்ஷன் ஆகக்கூடாது டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எதுவா இருந்தாலும் நான் போய் பேசுறேன், என்ன எதுன்னு கேட்கிறேன். நீ அந்த பக்கம் போ முதல்ல. என்ன விஜய் சௌக்கியமா? என்ன கிட்ட இப்படியே பொடி நடியா வந்துகிட்டு இருக்கீல? வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா?
என்ன விஷயம் அதை சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் டைரக்டா பேசுங்க.
என்ன இவன் பாயிண்ட பிடிச்சி பேசுறேன்? இவன் ஸ்ட்ரைட் ரூட்ல தான் போவானோ, சார்ட் ரூட்ல எதுவும் போக மாட்டானோ? சரி ஆ சரி தம்பி, நான் நேரடியாக கேட்குறேன். ஏன் தம்பி நீங்க பேர் எழுதி போட்டீங்க? உங்க பேரையும் மீனா பேரையும் விளையாட்டு போட்டுல எதுக்கு எழுதி போட்டீங்க?
ஹலோ, என்னங்க பேசுறீங்க? இந்த கேள்வி உங்களை பார்த்து நான் கேட்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் பேரையும் மீனா பேரையும் எதுக்காக? எங்களை எதுவும் பழி வாங்கணுங்கிறக்காகவா? இல்ல எல்லாரும் முன்னாடி எங்களை மாட்டி விடணுங்கிறக்காகவா? எதுக்குங்க எங்க பேரை நீங்க எழுதி போட்டீங்க?
ஐயோ, என் பேர் இதுல எதுவும் எழுதக்கூடாது. நான் எதுவும் எழுதி போடலடா, நான் ஒன்றும் பண்ணலடா. ஐயோ, நம்ம பக்கம் அவனை கொஸ்டின் வச்சா அதே கொஸ்டின் நம்ம பக்கம் திருப்பி அடிக்கிறானே. ஹலோ மிஸ்டர் விஜய், அப்ப நீங்க எழுதி போடலையா? ஐயோ, நாங்களும் எழுதி போடல. அப்ப வேற யாரா இருக்கும்?
இங்க இருங்க, நீங்க பண்ணிட்டு தேவையில்லாம ஏன் மேல என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆ, இவன் எப்படி சொல்றேன்? என்ன ஊருக்குள்ள நம்மளை தவிர எல்லாரும் கோபக்காரங்களாவே இருக்காங்களே. தப்பு பண்ணவங்களுக்கு தான் கோவம் வர, தப்பு பண்ணாம தான் கோவம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லாஜிக் படி இவனுக்கு கோவம் வருது. அப்ப இவன் வந்து தப்பு பண்ணலையோ?
இவள ஒண்ணுக்கு ரெண்டு முடியா ஒழுங்கா கேளுடிங்கன்னா அந்த நாயிட்ட போய் என்னமோ வளவள கொலவளன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இழிச்சு இழிச்சு. இந்த வாரேன் நான். ஏண்டா நீ ஆம்பளையா இருந்தா என்ன வேணாலும் பண்ணி போடுவியா? உன்னால நாங்க மான மரியாதை அத்தனையும் உங்க அம்மா முன்னாடி இழந்து நிக்கிறேன்டா. எங்களை இந்த பாடு படுத்தி விட்டீங்களடா. என் தங்கச்சி என்ன நிலைமையில இருக்கா தெரியுமா?
இங்க இருங்க, இங்க இருங்க, நான் எதுவும் பண்ணல. நான் சொல்றத கொஞ்ச நேரம் கேளுங்களேன். கொஞ்சம் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க.
உன் தங்கச்சி உங்க அம்மாக்கெல்லாம் கேடு கிட்ட புத்தி இருக்கும்போது நீ மட்டும் இப்படி நல்ல புத்தியோட பொழப்ப? நீ அப்படி அவ்வளவு மாதிரி தானே இருப்ப. இங்க இரு, இந்த ஏங்க ஓங்க வாங்கன்னு இந்த உரிமை கொண்டாடி பேசுற சேவல எனக்கு வச்சுக்கிறானே சொல்லிவிட்டேன்.
ஏய் ஏய் வனரோசா, பைத்தியம் மாதிரி பண்ணாதேன்னு சொல்றல, கொஞ்சம் பொறுமடி, பொறுமையாயிரு.
ஒரு பொண்ணு அசிங்கப்பட்டுட்டானா அவ தலை நிமிர்ந்து நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உங்க அம்மா வாய்க்கு வந்ததால என்ன பேச்சு என் குடும்பத்தை பத்தி பேச்சு தெரியுமா?
ஏய் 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 கை நீட்டாதடி, கை. ஐயோ ஐயோ, யாரு? ஏ பத்தக்கா நிக்குதாங்க. பத்தக்கா பத்தக்கா வாக்கா.
அண்ணா இவ கத்துறா. ஐயோ இப்ப தம்பி வேற போனாங்களே. அத்தி என்ன பிரச்சனையோ என்னவோ தெரியலையே. அவ ஒரு கோவக்காரி, ஐயோ கோவத்துல புத்தி மயங்கி போயில பேசுவா. ஏண்டா உன் பணக்கார திமிருக்கு நாங்க தான் கிடைச்சோமா? என் குடும்பம் என்ன பாவம்டா பண்ணுச்சு? நாங்க என்னடா பண்ணோம்? ஐயா ஐயா ஐயா, என்னடி பண்ற என்னடி பண்ற? அடி நெட்ட என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? அவள புடி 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 புடி. அவசரத்துல புத்தி மயங்கி போன்னு சொல்லுவாங்களே, அவசரத்துல இருக்கிற முடிவு ஏன் வனரோசா நிறுத்துறியா இல்லையாடி? சொல்லிக்கிட்டு இருக்கேன் கேக்குறியா?
அக்கா.
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், படிச்சு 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 என்னதான் அப்படி ஒரு பொம்பளைக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது? ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு நெஞ்சு தைரியம் வருது. ஆனா இல்ல இல்ல தப்பு பண்ணல தப்பு பண்ணல ஏழு தடவை கத்தி சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. எனக்கு கோவப்படுறேன். பத்து தேடி நெட்டு அடிக்கா அடி. உன் மாமியா பேசும்போது வராத கோவம் இப்போ உன் குழந்தையார் அடிச்சவன வருதா? என்ன தடுத்தாலும் உங்க ரத்த பந்தத்தை நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா? உன் குழந்தையார் கோவப்பட்டு அடிச்சதுனால திருப்பி அடிக்கிற. உன் குழந்தையாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர்றேன். நாங்க யாரோ தானே, ஒண்ணும் இல்லாதவங்க, யாரோ எவரோ தானே. எங்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணி நிக்கணும்? அப்படி ஒண்ணும் அவசியம் இல்லையே. அதனால தானே அடி. ஏன் நிப்பாட்டிட்ட? அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்ல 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 அறிவு கெட்டத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க. அவசரத்துல எடுக்கிற முடிவு, ஆத்திரத்துல எடுக்கிற முடிவு நல்ல முடிவா இருக்காது, தெரிஞ்சுக்க. அறிவு இல்லத எங்களுக்கு, அறிவு இல்லத உங்களுக்கு அறிவு இருக்குல்ல. அப்படி இருக்கிறவங்க ஏன் உங்க மாமியா பேசும்போது பாத்துக்கிட்டு இருக்கணும்? புருஷன் பொண்டாட்டி வந்து ஏமா பேசுற, ஏன் அத்தை பேசுற? உங்க மாமியா கேட்க முடியதானே? ஏன் கேட்க முடியல? நெட்டு பாத்தியா நெட்டு, அவங்க குடும்பத்துக்கு ஒண்ணுனா எப்படி வந்து நிக்குதுன்னு.
அக்கா, அவதான் கோவப்பட்டுட்டானா நீயும் ஏன்க்கா?
ஒரு ஆளுங்க முன்னாடி அவங்க அம்மா உன் மாமியா பேசுற பேச்சு பெருசு இல்ல. ஒரு வயசு புள்ள, உன் வயசு புள்ள கூடி குறி என்னண்டாலே அது பெருசு இல்ல. உன் குழந்தை அடிச்சதா உனக்கு பெருசா போச்சுல.
ஆமாடி வனரோசா, அந்த பையன் எந்த தப்பும் பண்ணலடி, வேற யாரோ தானே பண்ணிருக்காதான் அடிச்சு சொல்லுதுல. அ- அதுக்காக தான் அக்கா சப்போர்ட் பண்ணி சொல்லி இருந்திருக்க முடியும். கோவப்படாத வனரோசா, இப்பவும் கொஞ்சம் தெளிவா ஒழுங்கா யோசி, நிதானமாயிரு.
ஓ ஓ அப்ப எல்லாரும் அவங்களுக்கு தான் சப்போர்ட். யாருக்கு? நீயுமாடி, நீயுமா? யார் பக்கம் பணம் காசு இருக்குதோ அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆளு நிப்பிய. நீ சொல்ற, அப்ப நான் கோவப்பட்டது தப்பா?
ஏய், ஏன்டி இப்படி பேசுற? ஏன்டி பக்கி இப்படிலாம் பேசுற? உன்னை விட எங்களுக்கு பணம் காசா முக்கியம்? என்ன வார்த்தை சொல்ற நீ?